சுத்தம் இல்லாததுன்னா அந்த பன்னி, ஒட்டகம் அந்த மாதிரி சில இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜோடி எடுத்துக்கணும். பறவை, எல்லா மிருகமும் எல்லா பூச்சியிலிருந்து என்னென்னலாம் இருக்குதோ அந்த உலகத்துல அத்தனையும் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் எல்லாத்துக்கும் தேவையான சாப்பாடு, சாப்பாடு உள்ளக்க இருந்தா சாப்பாடு வேணும் இல்லையா? என்னென்னலாம் சாப்பாடு எடுத்து வச்சுக்க முடியுமோ தானியம் எல்லாத்தையும் மாவு எல்லாம் அரைச்சி வச்சுட்டா அப்பப்ப சுட்டு சாப்பிட்டுக்கலாம்ல, அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ கப்பல் கட்ட ஆரம்பிக்கிறாரு நோவா. அப்போ வந்துட்டு ஆஹ், எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், புதுசா இருக்கும் இல்லையா? இது என்ன என்னமோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்னமோ பெருசா இருக்கு, பயங்கர பெருசா இருக்கு, உட்டுல இவ்வளவு பெருசா செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்காங்க. அப்பா வந்து சொல்றாரு, தேவன் இந்த மாதிரி எல்லாரும் தப்பு பண்றாங்க, இந்த உலகத்தையே அழிக்க போறேன்னு சொல்றாரு. அப்ப இதை கட்டிட்டு இதுக்குள்ள போறவங்க மட்டும்தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் என்ன செய்யறாங்க, சிரிக்கிறாங்க, பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. அவங்களாம் எப்படி குடிச்சு வெறிச்சு ரொம்ப மோசமானவங்க மோசமானவங்க நம்ம பேச கேட்பாங்களா?